Good evening students. இன்னைக்கு நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ்ல மெஷர்மெண்ட் செகண்ட் லெசன் பார்த்துட்டு இருக்கோம் டேர்ம் டூல. அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போற கான்செப்ட் என்னன்னு பாத்தீங்க, டைம். நமக்கு எல்லாருக்குமே கடிகாரம், வால் கிளாக். நீங்க வாட்ச் கட்டியிருப்பீங்க, இல்ல வாட்ச் பார்த்து டைம் என்னன்னு சொல்றதுக்கு பழகிருப்பீங்க. அந்த டைம்ல வந்து உங்களுக்கு வந்து மினிட்ஸ், ஹவர்ஸ், செகண்ட்ஸ் இதெல்லாம் கால்குலேட் பண்றது. ஸோ மினிட்ஸ்னா என்ன, செகண்ட்ஸ்னா என்ன, ஹவர்ஸ்னா என்ன, நார்மல் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டைம் வந்து twelve twelve hours timing session, twenty four hours டைமிங்னா என்ன, ஸோ இதெல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். சரிங்களா? எஸ். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு வந்து ஜென்ரல் கொஷின்ஸ் ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாடத்துக்கு வரலாம். ஸோ நீங்க மேத்தமேட்டிக்ஸ்ல பார்ப்பீங்க, area of the circle, the circle related எல்லாமே வந்து பெரிமீட்டர் ஆஃப் the circle, இந்த ஏரியா சர்க்கிள் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ்ல பை அப்படிங்கிற வேல்யூ வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த பைக்கான அப்ராக்சிமேட் எக்ஸாக்டா பை அப்படிங்கிறது ஒரு சிம்பிள், பட் அதனுடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறது வந்து இங்க கேட்டிருக்காங்க. இன்னைக்கு five question science and maths. சரிங்களா? So what is the value of pi approximately அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ராக்சிமேட்டா பையோட வேல்யூ என்னன்னு சொல்லுங்க. Three point one four or twenty two by seven அப்படிங்கிறதா நம்ம மேக்ஸ்ல கரெக்டா? பட் அதனுடைய ஃபுல்லா வந்து அந்த நம்ம யூஸ் பண்றது two deci up to two decimal places தான். ஸோ எக்ஸாக்டா பாத்தீங்கன்னா three point one four one five nine அப்படிங்கிறது தான் பையோடைய exact value, twenty two by seven அப்ராக்சிமேட்டா எக்ஸாக்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. Who is known as the father of the Indian space program? Indian space program உடைய ஃபாதர் யாரு? விக்ரம் சாராபாய் அப்படிங்கிறவங்க. ஓகேவா? What is the chemical symbol for silver? சரி, இது வந்து it's related to இந்த மூணு கொஸ்டினுமே சயின்ஸ். சரியா? இந்த நாலு கொஸ்டினுமே சயின்ஸ் தான். ஸோ இந்த தேர்ட் கொஸ்டின் வந்து ஃபுல்லாவே, அதாவது நமக்கு வந்து சோடியம், அலுமினியம், மேக்னீசியம் இப்படி சயின்ஸ்ல வந்து இருக்கக்கூடிய எல்லா தாது பொருட்களுக்கும் ஒரு அறிவியல் பெயர் இருக்கும், அறிவியல் குறியீடு இருக்கும். ஸோ அதை தான் வந்து என்ன சொல்றோம்னா கெமி இப்போ இந்த இடத்துல சில்வருடைய கெமிக்கல் சிம்பிள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ சில்வருக்கு இதெல்லாமே நீங்க வந்து எயித்து நைன்த்ல இருந்து பாப்பீங்க. ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு அந்த குறியீடு என்னங்கிறது உங்களுக்கு ஃப்ரம் எயித்து ஸ்டாண்டர்ட் நைன்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து பாப்பீங்க. பட் இப்போ சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே உங்களுக்கு வந்து ஜென்ரல் நாலேஜ் கொஷின்ஸ்ல கோல்டு, சில்வர், அலுமினியம் இதெல்லாம் கொஞ்சம் வந்து காமன் டேர்ம்ஸ் இல்லையா? ஸோ அதுக்கான கெமிக்கல் சிம்பிள்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இட்ஸ் ரொம்ப நல்லது.
So what is the chemical symbol for silver is A G. What is first, what is the Newton's first law of motion called? Inertia. Newton's first law என்ன சொல்லுவோம்னா law of inertia. இதுவும் நீங்க இனிமே தான் படிப்பீங்க. What is the S I unit of electric current? S I unit பார்த்திருப்பீங்க, ampere A. S I unit current உடைய S I unit என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆம்பியர் ஏ. சோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க ஒன் மோர் டைம் ரிவைஸ் பண்ணிக்கோங்க, தெரியாதவங்க நோட் பண்ணியும் வச்சுக்கோங்க. Okay, done. இப்ப நம்ம வந்து கால அளவைகள். சோ நம்ம புக்ல என்ன உங்களுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா நேரத்தை பத்தி இந்த டூ பாயிண்ட் டூ எக்ஸசைஸ்க்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து கடிகாரத்துல நேரத்தை எப்படி பாக்குறது. அதே மாதிரி இப்ப நமக்கு வந்து எப்படி நம்ம வந்து எந்த ஒரு வேலையை செய்தாலும் அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம், எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் எவ்வளோ டைம் ஆச்சு. இப்ப நீங்க வந்து ஒரு கிலோமீட்டர் வந்து நடக்கிறீங்க, ஓகேவா? நடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்ட நீ? சோ ஒரு கிலோமீட்டரை உங்கள நீங்க நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க, ஒருத்தங்க ஹாஃப் அன் ஹவர்ல நடக்கலாம், ஒருத்தங்க டுவெண்ட்டி மினிட்ஸ்ல நடக்கலாம், ஒருத்தங்க ஒன் ஹவர்ல நடக்கலாம், ஒருத்தங்க ஒன் பாயிண்ட் ஒன் ஃபைவ் ஹார்ஸ்ல நடக்கலாம். ஓகேவா? சோ ரொம்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பா நடந்தா ஹாஃப் அன் ஹவர் சொன்னேன் இல்லையா, அரை மணி நேரம், ஒன் ஹவர் ஒரு மணி நேரம், ஒன் ஹவர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ், அப்புறம் என்ன சொன்னேன், thirty minutes, half an hour, one hour, one hour fifteen minutes, thirty minutes. இதுல இதுல ஏதாவது ஒண்ணு வந்து சேம் இருக்கா? ஸோ இன்னொன்னு போட்டுக்கலாம், ஃபிஃப்டீன் மினிட்ஸ், கால் மணி நேரம். சரியா? சரி, இப்போ அரை மணி நேரம் அப்படிங்கிறதும் முப்பது நிமிடம் அப்படிங்கிறதும் ஒன்றுதான். இது உங்களுக்கு தெரியுமா? அதே மாதிரி கால் மணி நேரம் பதினைந்து நிமிடங்கள் அப்படிங்கிறதும் ஒன்றுதான். இது உங்களுக்கு தெரியுமா? சோ இத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பாடத்துல இந்த கான்செப்ட்ல தெரிஞ்சுக்க போறோம். சரிங்களா? ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் டாபிக், அந்த காலத்துல எல்லாம் கடிகாரமே கிடையாது, வாட்சே வந்து அந்த காலத்துல இல்லை. சூரியன் வந்து நல்லா வெயில் ஷார்ப்பா அடிச்சுதுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அது வந்து மத்தியானம் பன்னெண்டு மணி அப்படின்னு சொல்லுவாங்க. மதியம் பன்னெண்டு மணி. சோ அப்படியே அந்த சூரியனுடைய இது வந்து மறையிற ஸ்டேஜுக்கு அப்படி ரொட்டேஷன் போயிட்டே இருந்ததுன்னா நாலு மணி. சூரியன் ஃபுல்லா மறைஞ்சிட்டாருன்னா ஆறு, ஃபுல் கும் இருட்டு ஆயிடுச்சுன்னா மணி எட்டு ஒன்பது, தூங்கிடுவாங்க. சோ இன்னைக்கு நமக்கு வந்து கிளாக் இருக்கு, டிஜிட்டல் கிளாக் இருக்கு, அனலாக் கிளாக் இருக்கு, எல்லாமே இருக்கு. பட் அந்த காலத்துல அதெல்லாம் கிடையாது. அவங்க என்ன யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, எத்தனை வகையான கடிகாரங்களை உபயோகப்படுத்தி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க பாருங்க.
நீர் கடிகாரம், சூரிய நிழல் கடிகாரம், மெழுகு கடிகாரம், மணல் கடிகாரம். அதாவது இந்த காலத்தை அளக்கிறதுக்கு படிக்கக்கூடிய கடிகாரத்தை பத்தி படிக்கிற படிப்புன்னே ஒண்ணு இருக்கு. ஹாராலஜி அப்படின்னு அதுக்கு பேர். இது நம்மள யாருக்காவது தெரியுமா? நமக்கு யாருக்குமே தெரியாது. இது ஒரு புது கான்செப்ட் இல்லையா உங்களுக்கு? சோ அப்போ இந்த கடிகாரத்துல இந்த காலத்தை அளக்கிறதுக்குன்னு படிக்கக்கூடிய ஒரு படிப்பு இருக்கு. அதுக்கு பேர் வந்து ஹாராலஜி. சோ நீர் கடிகாரம், சூரிய நிழல் கடிகாரம், மெழுகு கடிகாரம், மணல், இந்த மணல் கடிகாரம் எல்லாம் பாத்தீங்கன்னா இது இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இப்போ உங்களுக்கு எல்லாம் வந்து விளையாடுறதுக்கு கிடைக்குது. சோ அந்த மணல் ஃபுல்லா மேல இருந்து கீழே வரைக்கும் வந்துருச்சுன்னா அது வந்து இரு அன்னைக்கு அவங்களுக்கு வந்து மிட் நைட் முடிஞ்சிருச்சு, டே முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு கணக்கு வச்சிருப்பாங்க. சோ அப்போ உலகின் பல்வேறு பகுதிகளில் நேரத்தை அளவிட நீர் கடிகாரம், மெழுகு கடிகாரம், கயிறு கடிகாரம், சூரிய நிழல் கடிகாரம், மணல் கடி, இதெல்லாம் தாண்டி தான் இன்னைக்கு நம்ம என்னங்க எங்க வந்திருக்கோம்? ஊசல் கடிகாரம், டிங் டிங்னு பெல் அடிக்கும் இல்லையா, அது ஊசல் கடிகாரம், என்சார் கடிகாரம், குவார்ட்ஸ் கடிகாரம், அணு கடிகாரம். இதெல்லாம் நம்ம என்ன வந்திருக்கோம் இன்னைக்கு நம்ம வந்து முன்னேறி வந்திருக்கிறது இந்த இதுல இருந்து. Water clock, sundial, candle clock, sand கிளாக்ல இருந்து நம்ம இப்போ nowadays we use pendulum clock, digital clock, quartz clock, atomic clock. இதெல்லாம் நம்ம இப்ப யூஸ் பண்ண வந் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் இல்லையா? எஸ். இதுல உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நாள் one day is equal to twenty four hours. அது நமக்கு எல்லாருக்கும் தெரியுமா? இதை என்ன பண்ணிருக்காங்கன்னா நாழிகை, மணி நேரம், ஓரை இப்படி வந்து பிரிச்சிருக்காங்க. தமிழ் மக்கள் வானவியல் அறிவியலில் சிறந்த வல்லுநர்களாக இருந்துள்ளனர். தொல்காப்பியம் என்ற நூலானது பொழுது பற்றி, பொழுதுனா காலம், அதாவது முற்பொழுது பிற்பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க, பெரும்பொழுது சிறு பொழுது. அததான் வந்து அந்த பொழுது அப்படிங்கிறது தான் இப்ப காலம் அப்படின்னு சொல்றோம். அதில் ஒரு நாளை ஒரு ஒன் டேவை வந்து ஆறு பிரிவா பிரிக்கிறாங்க. சோ அதுல வந்து சிறு பொழுதும் ஓர் ஆண்டை ஆறு சம பிரிவுகளாக பிரித்து அவற்றை பெரும் பொழுது, ஒன் டேவை பிரிக்கிறத சிறு பொழுதுன்னு சொல்றாங்க. ஒன் இயரை பிரிக்கிறத பெரும் பொழுது அப்படின்னு சொல்றாங்க. இங்கிலீஷ்ல பாருங்க, They divide a day into six major divisions together called சிறு பொழுது. A year into six major divisions together called பெரும் பொழுது. சோ ஒரு நாழிகை, இப்பவுமே உங்களுடைய கேலண்டர்ஸ்ல எல்லாம் பாருங்க நாழிகை கணக்கு போட்டிருப்பாங்க. ஒரு நாள் இன்னைக்கு நீங்க யாராவது இது இது இவ்வளோ நாள் நோட் பண்ணல அப்படின்னா இன்னைக்கு நீங்க கேலண்டர்ல எடுத்து ஒரு டேவை வந்து கிழிச்சு பாருங்க தெரியும். ஒரு நாழிகை இன்றைக்கு வந்து இன்னைக்கு ஸ்டார், இந்த நட்சத்திரம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஸ்டார்ஸ் எல்லாம் வந்து இந்த இந்த டைம்ல இருந்து இந்த டைம் வரைக்கும் இன்னைக்கு இருக்கு. அகைன் அடுத்தது வந்து வேற ஒரு நட்சத்திரம் உள்ள வருது. அப்ப கணக்கு மென்ஷன் பண்ணிருப்பாங்க பாருங்க. ஒரு நாழிகை is equal to twenty four minute. One hour is equal to two point five நாழிகை, which is one ஓரை. ஓரை கணக்கு, நாழிகை கணக்கு, இது எல்லாமே உங்களுக்கு உங்களுடைய டெய்லி ஷீட் கேலண்டர்ல இருக்கும் பாருங்க. One day is equal to twenty four hours. அப்போ ஒரு நாள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரம். அதை அறுபது நாழிகை என்று குறிக்கிறார்கள். ஓகேவா? சோ தமிழர்கள் இரவு பொழுதினை கணக்கிட குறிநீர் கண்ணல் என்ற கருவியினை பயன்படுத்தினர். நேரத்தை கணக்கிட்டோர் பொழுது அளந்து அறியும் பொய்யா மக்கள் எனப்பட்டனர். நேரத்தை கணக்கிட்டோர் நம்ம பொழுது காலம் தெரிந்து டைமை வந்து கண்டுபிடிச்சாங்க. பொழுது அளந்து அறியும் பொய்யா மக்கள். ஓகேவா? சரி, இப்போ இதுல வந்து எல்லாருக்கும் வால் கிளாக் பாக்குறதுக்கு தெரியும். நம்மள இன்னுமே நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். நமக்கு வந்து கரெக்டா வந்து டைம் சொல்ல தெரியாது. இந்த டைம் சொல்றத வந்து ரெண்டு பாகமா பிரிச்சிருக்காங்க. கடந்து கடக்க போறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பாகங்களாக பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? சோ கடந்து அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்ப for example four hours five மினிட்ஸ்னு இங்க காட்டுது. இப்போ நான்கு மணி கடந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதே கடக்க போகுது அப்படின்னா வச்சுக்கோங்க நாலு முப்பத்தஞ்சு. அப்ப அஞ்சு மணிக்கு இன்னும் எவ்வளவு நிமிஷம் இருக்கு? இருபத்தஞ்சு நிமிஷம் இருக்கு. சோ இங்க இருக்கக்கூடிய, இப்ப நான் இங்க உங்களுக்கு போர்டுல ஒரு கிளாக் காட்டுறேன் பாருங்க, ஒரே நிமிஷம். பாஸ்ட் டூ, பாஸ்ட்னா முடிஞ்சு போனது, டூனா வரப்போறது. ஓகேவா? சோ இப்போ உங்களுக்கு போர்டுல நான் உங்களுக்கு ஒரு கிளாக் வச்சிருக்கேன். இது ஆக்சுவலி பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கிளாக். சரிங்களா? இருபத்தி நான்கு மணி நேர கடிகாரம் தான் இந்த கிளாக். இதுல இருபத்தி நான்கு மணி நேரம் அப்படிங்கிறத எப்படி கண்டு கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இங்க இது வச்சிருக்கேன். சோ நமக்கு நார்மலா தெரிஞ்சது one four five six seven eight nine ten eleven zero ஜீரோன்னு வந்துடுச்சுன்னா டுவெல். அதனாலதான் கீழே டுவெல் மேல ஜீரோ ஜீரோன்னு போட்டிருக்காங்க. கரெக்டா? இதே நம்ம திருப்பியும் என்ன பண்ணுவோம்னா அகைன் நம்ம இந்த one two three four five தான் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு அப்புறமும் சுத்துவோம். நம்ம யூஸ் பண்றது பன்னெண்டு மணி நேர கடிகாரம். இதவே வந்து தொடர் ரயில்வே கடிகாரம்னு சொல்லியிருப்பாங்க. நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ஸ்ல எல்லாம் போனீங்கன்னா ட்ரெயின் டைமிங்ஸ் பாத்தீங்கன்னா twenty two forty, twenty three ten, twenty four டைமிங்கே அங்க போட்டிருப்பாங்க.
அப்ப மதியம் ஒரு மணி அப்படிங்கிறது ரயில்வே கடிகாரத்தின்படி பதிமூன்று மணி அப்படின்னு அர்த்தம். அதாவது பனிரெண்டுக்கு அடுத்தது பதிமூன்று. மதியம் இரண்டு மணி என்பது ரயில்வே கடிகாரத்தின்படி பதினான்கு. மதியம் மூன்று மணி என்பது ரயில்வே கடிகாரத்தின்படி பதினைந்து. மதியம் நான்கு மணி, மாலை நான்கு மணி பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு அப்படிங்கிறது ஜீரோ ஜீரோன்னு ஆயிடும் ரயில்வே கிளாக்ல. ஓகேவா? சோ நம்ம யூஸ் பண்றது one two three four five six eleven twelve. Again இந்த ஒன் டூ த்ரீ ஃபோர், அதாவது முற்பகல் பனிரெண்டு பிற்பகல் பன்னெண்டு அப்படின்னு நம்ம பிரிக்கிறோம். ரயில்வேல வந்து twenty four hours clock. So இங்க டுவெல் தாண்டியாச்சுன்னா one A M, two A M, three A M, four A M, five six seven eight nine ten eleven, eleven fifty nine வரைக்கும் ஏஎம். கரெக்டா டுவெல் ஆனோன்னா பிஎம்மா மாறிடும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இங்க பிஎம்மா மாத்திடுவோம். One P M, two P M, three P M பகல் பிஎம் அப்படின்னா நம்ம மாத்துவோம். ரயில்வேல அந்த கிடையாது. ஸோ நீங்க ஈஸியா ரயில்வே டைம் வந்து ப தெரிஞ்சிடலாம். அவங்க ஏஎம் பிஎம்ஏ கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பன்னெண்டு முடிஞ்சிச்சா பதிமூணு, ப அந்த பன்னெண்டு முடிஞ்சு பதிமூணு ஸ்டார்ட் ஆயாச்சுனாலே அது மதியம்ல இருந்து மத்தியானத்துல இருந்து வருது அப்படிங்கிறது உங்களால ஈஸியா வந்து கணிக்க முடியும். இதே வந்து வெடிக்கார்த்தால அப்படிங்கும்போது அவங்க starts with one two three அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? சோ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நார்மல் கிளாக் வந்து என்னது? Twelve hours clock. ரயில்வேல யூஸ் பண்ணக்கூடிய clock twenty four hours clock. So இது வந்து டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? ஓகே. இப்போ அனலாக் கிளாக் அப்படின்னா என்ன? ஸோ நம்ம டைம்ல வந்து பாஸ்ட் டூ ரெண்டு கால்குலேஷன் சொன்னேன் இல்லையா? ஸோ பாஸ்ட்னா நாம் கடந்து வந்த நேரம், டூ அப்படின்னா நாம் கடக்க போவதற்கான நேரம். அதாவது இப்போ இந்த கிளாக்ல பாருங்க, மூணு மணி அப்படின்னு இங்க நான் வச்சிருக்கேன். சரியா? Three o'clock, three five. ஓகேவா? இது வந்து மூன்று மணி ஐந்து நிமிடங்கள். சோ அப்போ த்ரீ ஃபைவ் அப்படிங்கிறது five minutes past three o, அதாவது மூணுல இருந்து அஞ்சு நிமிஷம் கிராஸ் ஆகி நான் வந்துட்டேன், கடந்து விட்டேன். கடக்க போகும் நேரம், கடந்த நேரம். தமிழ்ல புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் நான் மூன்று மணியை கடந்து விட்டேன், பாஸ்ட். கடக்க போறேன் அப்படின்னா பாருங்க, மூணு முக்காலுக்கு கொண்டு வந்துட்டேன், த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ். ஸோ இன்னும் நான்கு மணிக்கு எனக்கு பதினைந்து நிமிடங்கள், நான்கு மணிக்கு பதினைந்து நிமிடங்கள் உள்ளன. சோ கடந்து விட்டேன் நான்கு மணிக்கு. அங்க வந்து கடக்க போகும் நேரத்துக்கு இக் அப்படிங்கிறத பயன்படுத்துவீங்க. ஓகேவா? சோ டூ அப்படின்னா இக்கு யூஸ் பண்ணுவீங்க, பாஸ்டுக்கு வந்து கடந்து அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவீங்க. ஓகேவா? இப்போ இதுல உங்களுக்கு இன்னொரு விஷயம், Conversion of Time அப்படிங்கிறது என்ன அப்படின்னு தெரியணும். நே இப்ப நான் சொன்னேன் இல்லையா, நாழிகை, ஓரை, வினாடி, நிமிடம் இதெல்லாம் சொன்னேன் இல்லையா? சோ அந்த கன்வர்ஷன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஓகேவா? சரி, அதுவும் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம எக்ஸசைஸ் ப்ராப்ளம்லாம் பார்க்க மாட்டோம், ஜஸ்ட் இது எல்லாமே ஆக்டிவிட்டிஸ் தான் பார்க்க போறோம். சோ இப்ப இங்க பாருங்க, உங்களுக்கு ஒரு வால் கிளாக் தெரியுதா? சோ இந்த கிளாக்ல பன்னெண்டு மணின்னு செட் பண்ணிருக்காங்க டைம். இத வந்து பன்னெண்டுன்னு இங்க காட்டுது இல்லையா, இததான் என்ன சொல்றோம்னா டிஜிட்டல் கிளாக் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? சோ நேரங்கள் மாற்றிக்கொண்டே இருக்கும்போது உங்களுக்கு இந்த நம்பர்ஸ் இருந்ததுன்னா யாருமே இந்த முட்களுடைய வேலையை பத்தி தெரிஞ்சுக்கவே மாட்டீங்க. எப்பவுமே இந்த ரெட் அண்ட் ப்ளூ ரெண்டு முட்கள் காமிச்சிருக்காங்க இல்லையா, இது பாத்தீங்கன்னா சிறிய முள் எந்த எண்ல இருக்கோ அது பெரிய முள் எந்த எண்ல இருக்கோ, சிறிய முள் தான் உங்களுடைய அந்த மணியை குறிக்கும். அதாவது three o'clock, four o'clock, five o'clock அப்படிங்கிறது. அந்த பெரிய முள் எந்த இருக்கோ அது அதனுடைய நிமிடங்களை குறிக்கும். ஓகேவா? மணி நேரம் மற்றும் நிமிட நேரம். சிறிய முள்ளானது மணி நேரத்தையும் பெரிய முள்ளானது நிமிட நேரத்தையும் குறிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எப்பவுமே சிறிய முள் எதுல இருக்கோ அததான் அந்த டைம் சொல்லுவோம். இப்போ சிறிய முள் வந்து உங்களுக்கு ஃபோருக்கு எக்ஸாக்டா வரல. இப்ப நான் ஃபோருக்கு எக்ஸாக்டா கொண்டு வரேன் பாருங்க. எக்ஸாக்டா ஃபோர். இங்க பாத்தீங்கன்னா இந்த பிளாக் லைனுக்கு நேரா இந்த ரெட் ஆரோ மார்க் ஷோ ஆயிருக்கும். சோ அதுதான் exact four o'clock. So இப்ப இன்னும் நான் வந்து ஒரு இருங்க, அந்த ஃபோர் அப்படிங்கிறது மெதுவா அந்த ரெட் மார்க் வந்து லைன் நகர்ந்துகிட்டே வருது பாருங்க. என்னோடது நாலு ஐம்பத்தி அஞ்சுக்கு வரும்போது அஞ்சுக்கு கொஞ்சம் முன்னாடி நிக்கும் பாருங்க, நிக்குதா? சோ எக்ஸாக்டா ஃபைவ்ல கொண்டு வந்து நிறுத்தணும்னா எனக்கு வந்து ப்ளூமா ப்ளூ வந்து பெரிய முள்ளானது பன்னெண்டுக்கு நேராகவும் சிறிய முள்ளானது நான் எந்த மணியை குறிக்கணுமோ அதற்கு நேராகவும் இருந்ததுன்னா தட் எக்ஸாக்டா ஒரு மணி முடிஞ்சிச்சு, சுத்தி வந்து ஒரு மணி நேரங்கள் முடிந்து விட்டது. சோ இப்போ இங்க ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் ஃபைவ் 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 ஃபைவா நம்ம கால்குலேட் பண்றோம். இப்போ ஒண்ணு, இப்போ பன்னெண்டுல இருந்து இப்ப அஞ்சுல இருந்து அஞ்சு அஞ்சுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க.
ஃபைவ் ஃபைவ் அப்படின்னு சொல்றோம். கரெக்டா? ஸோ ஃபைவ் மினிட்ஸ் அஞ்சு மணில இருந்து அஞ்சு நிமிஷம் கடந்து விட்டது. ஸோ ஃபைவ் டென்னுக்கு வரேன் பாருங்க. இப்போ இங்க ஃபைவ் டென். ஓகே, பட் இங்க வந்து ஒன் டூன்னு இருக்கு. நம்ம ஆனா அஞ்சு பத்துன்னு சொல்றோம் மேம். கரெக்ட். ஏன் அதை அஞ்சு பத்துன்னு சொல்றோம்னா ஒரு நிமிடத்தில் அறுபது வினாடிகள் உள்ளன. ஒரு நிமிடத்தில் எத்தனை வினாடிகள் உள்ளன? அறுபது. இந்த குட்டியா இருக்கு பாத்தீங்களா? One two three four five இருக்கு பாத்தீங்களா? இந்த ஒரு நிமிஷத்துக்கு வந்து அறுபது வினாடிகள் இருக்கு. சோ அஞ்சு நிமிஷத்துக்கு ஆறு இன்டு அஞ்சு எவ்வளோ? அறுபது இன்டு அஞ்சு முன்னூறு வினாடிகள் கடந்தது ஒரு நிமிடம். உங்களுக்கு ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளவு வினாடிகள் இருக்கு? அஞ்சு நிமிஷம், சாரி முன்னூறு வினாடிகள் கடந்தது ஐந்து நிமிடம். ஒரு நிமிடத்திற்கு அறுபது வினாடிகள். ஓகேவா? இப்ப இங்க பாருங்க, வைக்கிறேன் நானு. சோ செகண்ட்ஸ் டைம் ஓட விடுறேன். ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா இங்க செகண்ட்ஸ் சிக்ஸ்டி செகண்ட்ஸ். இப்போ forty four, fifty, fifty two, fifty four, fifty five, fifty six, fifty seven. So fifty ஆனோன்னு அது என்னாச்சு? ஒரு நிமிஷமா கன்வெர்ட் ஆச்சா? ஸோ மினிட்ஸ் ஒரு நிமிஷத்துக்கு அறுபது செகண்ட்ஸ் இருக்கு. அப்போ ஒரு மணி நேரத்திற்கு அறுபது நிமிடங்கள் இருக்கு. ஓகேவா? சோ வினாடி, நிமிடம், மணி நேரம், இது மூணு கால்குலேஷன்ஸ். இது மூவ் ஆன் ஆயிட்டே இருந்தாதான் உங்களுக்கு இது சுத்தி, இப்ப பாருங்க எத்தனை தடவை சுத்தி வந்திருக்கு. இப்பதான் வந்து ஜீரோ கவர் ஆயிருக்கு, ஒன் கவர் ஆகும், டூ கவர் ஆகும். இப்படி வந்து சிக்ஸ்டி மினிட்ஸ் வந்ததுன்னா எவ்வளோ ஆகும்? One second, one minute, sixty second, sixty minute. அந்த கன்வர்ஷன்ஸ் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்ப இங்க பாருங்க, இன்னொரு கால்குலேஷன் நான் உங்களுக்கு போர்டுல எழுதினேன். அரை மணி நேரமும் முப்பது நிமிடமும் சமமா? கால் மணி நேரமும் பதினைந்து நிமிடமும் சமமா? எஸ். இப்ப பாத்தீங்கன்னா இங்க வந்து மினிட்ஸ் கால்குலேஷன், சரிங்களா? பிப்டீன் மினிட்ஸ் அப்படிங்கிறத நான் இங்க வைக்கிறேன். பிப்டீன் மினிட்ஸ் அப்படிங்கிறது பாயிண்ட் டூ ஃபைவ். ஸோ கால் மணி நேரம். தேர்ட்டி மினிட்ஸ் அப்படிங்கிறது வந்து அரை மணி நேரத்துக்கு வரும் பாருங்க, பாயிண்ட் ஃபைவ். அடுத்தது பாயிண்ட் செவன்டி ஃபைவ் முக்கால் மணி நேரம் அப்படின்னா பாயிண்ட் செவன்டி ஃபைவ் டெசிமல் ஹார்ஸ்ல சொல்லும் போது. டெசிமல் ஹார்ஸ் அப்படிங்கிறது வந்து time in divided by sixty. Decimal hours அப்படிங்கிறது என்னது? டைம் டிவைடட் பை சிக்ஸ்டி. ஓகேங்களா? சரி, இப்ப இதுல பார்க்கலாம்.
One minute அப்படிங்கிறது எவ்வளோ செகண்ட்ஸ்? இப்ப நான் சொன்னேன் one minute is equal to sixty seconds. Very good. So thirteen minutes seconds convert பண்ணணும்னா என்ன? thirteen into sixty multiply பண்ணுங்க. பதிமூணு into அறுபது அப்படின்னு சொல்லிட்டு மல்டிப்ளை பண்ணீங்கன்னா பதிமூணு இன்டூ ஆறு இருபத்தி எட்டு, பக்கத்துல ஒரு ஜீரோ போட்டீங்கன்னா எழுநூற்று எண்பது செகண்ட்ஸ். பதினூ பதிமூன்று நிமிடம் என்பது எழுநூற்று எண்பது செகண்ட்ஸ் வினாடி. செகண்ட்ஸ் டு மினிட், அறுபது செகண்ட எவ்வளோ நிமிஷம் சொல்லுவோம்? நம்ம சொல்லும்போது நிமிடம் அப்படிங்கிறது அது கரெக்டான word. Sixty seconds is equal to one minute. One eighty இல்லையா? சரி, இப்ப இங்க என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு? பதினெட்டு நிமிஷம், ஒண்ணு புள்ளி எட்டு நிமிடம், முப்பது நிமிடம், மூன்று நிமிடம் இருக்கு. சோ ஒரு நிமிடத்திற்கு அறுபது செகண்ட்ஸ் அப்படின்னா நூத்தி எண்பது செகண்ட்ஸுக்கு எத்தனை நிமிடங்கள் இருக்கும்? இப்ப நூத்தி எண்பது டிவைடட் பை அறுபது போட்டீங்கன்னா எவ்வளவு நிமிடங்கள் அப்படின்னு கிடைக்கும். அதாவது வினாடியை நிமிடமாக மாற்றுவதற்கு கொடுக்கப்பட்டுள்ள வினாடி டிவைடட் பை அறுபது அப்படிங்கிறத போட்டீங்கன்னா உங்களுக்கு நிமிடம் என்ன கிடைக்கும். சோ இங்க கொடுக்கப்பட்டுள்ளது நூத்தி எண்பது வினாடி டிவைடட் பை அறுபது போட்டீங்கன்னா மூன்று நிமிடங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். Yes, exactly correct. One hour is equal to minute. ஒரு மணி நேரம் என்பது எத்தனை நிமிடங்கள்? சரி, இப்போ அறுபது செகண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு நிமிடம் இல்லையா? அப்போ ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை நிமிடங்கள் இருக்கும்? அறுபது. Four hours to minute. Okay, ஒரு மணி நேரத்திற்கு எத்தனை நிமிடங்கள்? அறுபது. கரெக்டா? ஒரு மணி நேரத்திற்கு அறுபது நிமிடங்கள். அப்ப நான்கு மணி நேரத்திற்கு அறுபது இன்டூ நாலு இருநூற்றி நாற்பது நிமிடங்கள். அதாவது நிமிடம் இன்டூ நேரம் போட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் வினாடியை நிமிடமாக மாற்றுவதற்கு வகுத்தோம், டிவைட் பண்ணுவோம். இப்ப வந்து நிமிடத்தை நேரமாக மாற்றுவதற்கு பெருக்கினோம். சோ இந்த கான்செப்ட் கிளியரா இருங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணும்போது ஈஸியா இருக்கும். Sixty minutes equal to Sixty minutes equal to one hour. Two forty minutes equal to hour. சரி, ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு நிமிஷம்? அறுபது நிமிடம். கரெக்டா? அப்போ two forty divided by sixty போட்டீங்கன்னா ஃபோர் ஹார்ஸ். ஹார்ஸா மினிட்ஸா கன்வெர்ட் பண்ணோம், மினிட்ஸா ஹார்ஸா கன்வெர்ட் பண்ணோம், ரெண்டுமே வைஸ் வர்ஸா பார்த்தோம். Three hundred seconds is equal to minute. Three hundred seconds, three hundred divided by sixty போட்டீங்கன்னா என்ன வரும்? Five minutes. இது மட்டும் கான்செப்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. சம் ஒரு தடவை நான் ரீகேப் பண்ணிட்டு தான் உங்களுக்கு சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணுவேன். சிக்ஸ் மினிட் டு செகண்ட், ஆறு நிமிடத்தை வினாடிக்கு மாற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஒரு நிமிஷம் அறுபதா? சோ அப்ப ஆறு இன்டூ அறுபது போட்டீங்கன்னா எவ்வளவு வினாடி வரும்? முன்னூத்தி அறுபது செகண்ட்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கான்செப்ட் நல்லா கிளியர் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம எக்ஸசைஸ் ப்ராப்ளம் போவோம். அதுக்கு முன்னாடி ஸோ நம்ம இப்ப பார்த்த கான்செப்டுக்கு குட்டி கான்செப்ட் தான் பார்த்தோம். ஸோ அந்த குட்டி கான்செப்ட்ல உங்களுக்கு எல்லாமே வந்து கிளியரா, அதாவது நேரத்தை வினாடியாக மாற்றுவதற்கும் வினாடியை நேரமாக மாற்றுவதற்கும் நிமிடமாக மாற்றுவதற்கும் நேரம், ஒரு மணி நேரம், நிமிடம், வினாடி, இந்த கால்குலேஷன் இப்ப நம்ம பார்த்தது புரிஞ்சிருக்கு இல்லையா? இல்லாம நம்ம இன்னொரு நம்ம என்ன பார்த்தோம்? ரயில்வே நேரம் பார்த்தோம். Twenty four hours clock, twelve hours கிளாக்கும் twenty four hours கிளாக்கும் ரெண்டு கிளாக்ஸ் பார்த்தோம். ஸோ டுவெல் ஹவர்ஸ் கிளாக் வச்சு எல்லாமே வந்து செகண்ட்ஸ், மினிட்ஸ், ஹார்ஸ் இதெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அது எப்படி மாறும், எப்படி கால்குலேட் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்கு சும்மா சில ஆக்டிவிட்டிஸ் தான் பார்த்தோம். நம்ம சம்ஸா ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அது வந்து திருப்பியும் இதை ஒரு தடவை பண்ணிட்டு அடுத்த கிளாஸ்ல நம்ம இதை வந்து சம்ஸா ஒர்க் அவுட் பண்ணோம்னா எப்படி நம்ம கன்வர்ஷன் பண்ணுவோம். இப்போ வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா பன்னெண்டு மணி நேரம் முப்பது நிமிடங்கள்னு கொடுத்துருப்பாங்க, கூட்டல் ஒரு மணி நேரம் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணா எவ்வளோ ஓவராலான்னு கேட்பாங்க. ஸோ அதை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுவோம், ஹார்ஸ், டைம், மினிட்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா எப்படி கால்குலேட் பண்ணுவோம் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த கிளாஸ்ல நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வரைக்கும் வினாடி, நிமிடம், நேரம் இதை எப்படி கன்வெர்ட் பண்ணுவோம், இந்த கான்செப்ட் மட்டும்தான் இன்னைக்கு பார்த்துருக்கோம். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க வீட்டுல கிளாக் வந்து வாட்ச் எடுத்து பாருங்க, டைம் எல்லாம் பாருங்க. அதே மாதிரி கேலண்டர் எடுத்து அந்த நாழிகை, ஓரை, இதெல்லாம் இருக்கா அப்படின்னு பாருங்க. அதெல்லாம் நீங்க கணக்கு பண்ண வேண்டாம், ஜஸ்ட் அதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. எல்லாமே கொடுத்துருப்பாங்க.
நம்ம இவ்வளோ நாளா அதெல்லாம் பார்த்து கவனிச்சிருக்க மாட்டோம். இதெல்லாம் நம்ம இப்ப படிக்கிறோங்கிறதுனால எல்லாமே இருக்காங்கிறத ஒரு தடவை நீங்க வெரிஃபை பண்ணி பாருங்க. ஓகேவா? ஸோ இன்னைக்கு பார்த்த கான்செப்ட் புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். நான் சொன்ன விஷயம்லாம் நீங்க ஒரு தடவை வீட்டுல பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம இதை வந்து சம்ஸா கொடுத்தோம்னா எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.